ஸ்ரீ சக்தி ஜோதிடம் நிலையம் ஜோதிடர் திரு டாக்டர் ஜி சாரதி அவர்கள் பவானியிலிருந்து வந்திருக்காங்க. அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம். வாங்கய்யா.
இந்த ஜோதிட கருத்தரங்க நிகழ்ச்சியை நடத்தும் லலிதாம்பிகை ஜோதிட நிலைய திருப்பூர் சகோதரி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தை நம்ம அனைவரும் ஒவ்வொரு வித ஆங்கிளில், ஒவ்வொரு வித கோணத்தில் அல்லது ஒவ்வொரு பார்வையில் நாம் பார்த்து பலன் சொல்கிறது உண்டு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமாக அது சரியாக வரத்தான் செய்யும். ஒரு ஜோதிடர் சொல்கிற பலன் ஒரு விதத்தில் அவங்களுக்கு சரியாக வரும், இன்னொரு ஜோதிடர் சொல்கிற பலன் அவர்களுக்கு சரியாக வரும். ஆனால் எளிமையாக ஒரு ஜாதகத்தை நாம் எடுத்தோன்னே ஒரு கான்செப்ட், இப்போ ஒரு லக்னம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல அந்த லக்னத்தை எடுத்துங்க, லக்னாதிபதியை எடுத்துங்க. இரண்டாம் பாவம் லக்னம் ரெண்டும் வலுவடைந்து நல்ல நட்சத்திரங்களில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நல்ல குடும்பம் அமையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தது லக்னாதிபதி மூணாம் பாவம் 3 கூடிய நட்சத்திரம், லக்னம் மூன்றாம் பாவம். அப்போ லக்னாதிபதியும் லக்னத்துக்குரிய அந்த 3 கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி மூன்றாம் இடத்தாதிபதி, அது இணைந்தால் 3 கூடிய காரகத்துவம் அந்த லக்னக்கு சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பலமாக இருக்கணும். இப்போ சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் அது நட்சத்திரம் நல்ல நட்சத்திரத்தில் இருக்கணும், லக்னாதிபதியும் அந்த பாவாதிபதியும் பலமாக இருக்கணும். இப்போ அடுத்தது லக்னாதிபதி நாலாம் பாவாதிபதி, இது நல்ல பலமாக இருந்து அதோட புதன் சுக்கிரன்கிற கிரகம் வலிமையாக சம்மந்தப்பட்டால் அவர்களுக்கு நல்ல கல்வி, நல்ல வீடு, வாகன வசதிகள், ஆடம்பரம், இந்த மாதிரி விஷயங்களை ஜாதகர் அனுபவிப்பார். இந்த விஷயங்களில் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிவ் இல்லைன்னா அந்த பாவம் அல்லது அந்த பாவம் கொடுக்கக்கூடிய காரகத்துவம் அந்த ஜாதகனுக்கு சிறப்பாக இருக்காது. ஐந்தாம் பாவம் லக்னாதிபதியும் ஐந்தாம் பாவமும் சம்பந்தப்பட்டு லக்னாதிபதி ஆண் கிரகமாக இருந்து அல்லது ஆண் நட்சத்திரத்தில் இருந்து ஐந்தாம் பாவம் குரு ஆண் நட்சத்திரங்கள் ஆண் கிரகத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த ஜாதகனுக்கு ஆண் சந்தானம் உண்டு. இதை எளிமையாக நாம் தெரிஞ்சுக்கலாம். மற்ற கணக்குகள் எல்லாம் நீங்கள் எப்படி வேணால் போட்டுங்க. ஆனால் இந்த மாதிரி எளிமை பாவம் எந்த ஒரு விஷயம் ஒரு ஜாதகனுக்கு இருக்குன்னாலும் அந்த ஜாதகனுக்கு அந்த பாவம் தொடர்பில் இருக்கணும், லக்னம் தொடர்பில் இருக்கணும். அப்போ தான் அது அந்த ஜாதகன் முழுமையாக அனுபவிப்பார். ஆறாம் பாவம்னா கடன், நோய். அதனால தான் அந்த கடன் நோய் அப்படிங்கிற விஷயம் இல்லாத மனிதர்களே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஜோதிடம் சொல்லுது. ஒரு மனிதனுக்கு கடன் இல்லாமல் இருக்கலாம், நோய் இருக்கும், அல்லது எதிரிகள் இருப்பாங்க, பிரச்சனைகள். ஆறாம் இடங்கிறது கடன், பிரச்சனை, வருவாய், அரசாங்க உத்தியோகம், எதிரிகளால் வருமானம், இது மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த ஆறாம் பாவம் தான் குறிக்குது.
இதில் ஆறாம் பாவம் லக்னம், ஆறாம் பாவாதிபதி லக்னத்தை பார்த்தாலோ லக்னாதிபதியை சேர்ந்து பலமாக இருந்தாலோ அது செவ்வாய் சம்பந்தப்பட்ட செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டுட்டா அந்த ஜாதகன் தன் தகுதிக்கு மீறி கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அவனுக்கு ராகு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்தே தீரும். இது மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம எடுத்து எளிமையாக பார்த்துக்கலாம். இதிலெல்லாம் லக்னம் தொடர்பில் இருக்கணும். மெயினாக லக்னம் தொடர்பில் இருக்கணும். ஏழாம் பாவம், ஒன்றாம் பாவம் ஏழாம் பாவம் நட்பாக இருந்து நட்பு நட்சத்திரமாக இருந்து ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் இருந்து ரெண்டும் சுபகிரகமாக இருந்துட்டா நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல பார்ட்னர், தொழில் பார்ட்னர், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை, இந்த மாதிரி விஷயங்களை அந்த ஜாதகன் அனுபவிப்பான். இதெல்லாம் இல்லை கெட்டு போச்சுன்னா இந்த காரகத்துவம்லாம் அந்த ஜாதகனுக்கு கெடும். இதை நீங்கள் எளிமையாக எடுத்து பார்த்துங்க. எட்டாம் பாவம், எட்டாம் பாவங்கிறது அவமானத்தையும் குறிக்கும், அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். அவமானங்கள் மட்டும் இல்லை, அற்ப ஆயுள் அப்படிங்கிற விஷயத்தையும் எட்டாம் இடம் தான் குறிக்கும். எட்டாம் இடத்துக்கு இன்னொரு தன்மை உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் எட்டாம் இடமும் எங்கேயாவது தொடர்பாயிட்டா அவன் சிறந்த மறைந்திருக்கும் பொருள்களை கண்டுபிடிக்கக்கூடியவனாக இருப்பான். அது போலீஸில் சிஐடியாக இருக்கவங்களுக்கு இருக்கலாம், ஜோதிடத்தில் யாரும் தெரியாத கோணத்தில் சொல்லக்கூடியவங்களாக இருக்கலாம். ஒரு வாஸ்து பார்க்குற நிபுணர் இருப்பார். ஒரு வீட்டை வந்து பார்த்தோன்னா எந்த வாஸ்து நிபுணரும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லக்கூடியவராக இருக்கக்கூடிய மறைந்திருக்க பொருள்களை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை அந்த லக்னாதிபதி எட்டாம் இடம் தொடர்பு இருந்தால் இருக்கும். பாக்கியாதிபதி, ஒரு மனிதனுக்கு பாக்கியம்ங்கிறது நம்ம எத்தனை இருக்கோ இந்த பாக்கியங்களில் லக்னாதிபதியும் அந்த பாக்கியாதிபதியும் நல்ல அமைப்பில் தொடர்பு கொண்டுட்டா இதையெல்லாம் அனுபவிப்பான். இந்த லக்னாதிபதி பாக்கியாதிபதி கெட்டு அதோட பாவகர்கள் சேர்ந்துட்டா அந்த ஜாதகன் தன்னுடைய நற்பெயரை இழப்பான், அவமானங்களை சந்திப்பான், வாழ்க்கையில் எந்த சுகபோகத்தையும் பெரிய அளவில் சந்திக்காமல் பிரச்சனைகளை சந்திப்பான். பத்தாம் பாவம் லக்னம் பத்தாம் பாவம் சேர்ந்தால் அவன் சுய தொழில். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஜாதகன் சுய தொழிலா அடிமை தொழிலா அப்படின்னு. லக்னாதிபதியும் பத்தாம் இடம் நல்லா வலுத்து இருந்தால் சுய தொழில், அதோட ஆறாம் பாவாதிபதி சேர்ந்தால் சுய தொழில் உங்கள் பேரில் செய்யாதீங்க, அடுத்தவங்க பேரில் செய்யுங்கன்னு சொல்லிவிடுங்க. மனைவி பேர்லையோ சகோதரன் பேர்லையோ இப்படி அந்த காரகத்துவத்தை வச்சு சொல்லிக்கங்க. 6 10 இது ரெண்டு மட்டும் வலுக்கக்கூடாது. வலுத்து லக்கணத்தோட தொடர்பு கொண்டு அவன் தொழில்னாலே கடனாலே ஆயிடுவான், அல்லது தொழிலே பிரச்சனைகளை சந்திப்பான். இந்த மாதிரி 11ஆம் பாவம், 11ஆம் பாவங்கிறது லாபம், மூத்த சகோதரம், இது மாதிரி பல காரகத்துவம். இதை ரெண்டையும் கனெக்ட் ஆகி நல்லா இருந்தால் இது அவனுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி எடுத்துங்க. இதில் ஆறாம் பாவம் சேர்ந்துருச்சுன்னா எதிரிகளால் கூட லாபம் வரும், ஆனால் மூத்த சகோதரன் விரோதி ஆவான். இப்படி ஒவ்வொரு காரகத்துவம் ஒரு பாவம். 12ஆம் பாவம் விரயம். இப்போ லக்னாதிபதியும் 12ஆம் பாவம் சுபகரங்களாக இருந்து தொடர்பு இருந்தால் அவன் சுப விரயம் செய்வான்னு எடுத்துங்க. பாவிகள் தொடர்பு கொண்டா அவன் அசுப விரயம் செய்வான். இப்படிங்கிற விஷயத்தை எடுத்துங்க. எனக்கு நேரம் இல்லை, நான் அவசரமாக போகிறதுனால சீக்கிரமாக முடிக்கிறேன். இல்லாட்டினா என்ன நடத்துகிறவங்களே கழுத்து பிடிச்சதெல்லாம் கூட நான் சாமானியமாக பேச்சை நிறுத்த மாட்டேன். ஒவ்வொரு இதுலேயும் அப்படி தான் பேசுவேன். அதனால் கொஞ்சம் சுருங்க சொல்லிட்டேன். இன்னொரு கருத்தரங்கத்தில் நான் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பேசுகிறேன். வாய்ப்பு தந்த திருப்பூர் சகோதரிகளுக்கும் லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்துக்கும் என்ன மிக்க நன்றி. வணக்கம்.
மிக்க நன்றிங்க ஐயா. நீங்கள் பவானியிலேருந்து வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களுக்கு பல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. அதை சுருக்கமாக வேறு சொல்லியிருக்கீங்க, ஏன்னா டைம் பத்தலை அப்படிங்கிறதுனால. நன்றிங்கய்யா. உங்களுக்கு ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு மரியாதை செலுத்துகிறோம். அதை சிவசூரியன் ஐயா அவர்கள் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ சக்தி ஜோதிட நிலையத்திலேருந்து டாக்டர் சாரதி ஐயா அவர்கள் வந்து பவானிலேருந்து வந்து நம்மளுக்கு இப்போ மதிய உணவுக்கு அன்னதான இதுக்கு அவரே ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம கூப்பிடப்பே சொல்லிட்டாரு. அதனால் இன்றைக்கி அவர் ஸ்பான்சர் பண்ணார். ரொம்ப நன்றிங்க ஐயா. திருப்பூர் ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிடகம் திருப்பூர் சகோதரர் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.